முதல் வாட்டி அவங்க பர்மிஷன்ஸ கேன்சல் பண்ணலங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல நாங்க பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு இடத்துலயும் எங்களுக்கு நல்ல பாயிண்ட்ஸ் கொடுக்கல, எங்களுக்கு போலீஸ் பர்மிஷன் கொடுக்கல, எங்களுக்கு முக்கியமான மெயின் ரோட்ஸ்ல நாங்க பிரச்சாரம் பண்ண அனுமதி கொடுக்கல. ஏன்னா நாங்க உண்மைகளை பேசுறதுனால, தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடுறதுனால அவங்க கிட்ட அனுமதி எப்பவுமே எங்களுக்கு கிடைக்காது. மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேசுறதுக்கு அதிமுகவுக்கு அனுமதி கிடையாது. மாணவர்கள் பிரச்ச- பிரச்சனையை பேசுறதுக்கு மாணவர்களுக்கும் அனுமதி கிடையாது. இன்னைக்கு அரசு ஊழியர்கள் பிரச்சனையை அவங்க போராடுறதுக்கு அவங்களுக்கும் அனுமதி கிடையாது. ஆனா இவங்க எழுதி கொடுத்த பஜனை பாட்டு பாடல, கவர்னர் நடந்து போயிட்டாருன்னு கவர்னருக்கு எதிராக மட்டும் இவங்க ஆளுநர் மாளிகை முன்னாடியே போராடுவாங்க. அவங்களோட ஆட்சி லட்சணம், திமுக லட்சணம் உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதை பத்தி வேற என்ன சொல்றது? இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் திமுக செய்யறது வந்து அவங்க இப்போ இல்லைங்க, காலங்காலமா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும், அவங்களோட ஆட்சி அவலங்கள் பத்தி வெளியில செய்தி வந்தாலும் சரி, அவங்க உடனே கையில எடுக்கிற ஆயுதம் ஹிந்தி எதிர்த்து போராடுறோன்னு. ஹிந்தியை எதிர்த்து கள்ளக்குறிச்சியில நேத்து திமுக கட்சிக்காரங்க போய் போராடி இருக்காங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற போர்டுல இங்கிலீஷ வந்து கருப்பு தார் டப்பாவை வச்சுக்கிட்டு பேர் அழிச்சிருக்காங்க. ஹிந்திய படிக்கிற திமுக காரங்க சரி, ஹிந்தி எதுன்னே தெரியாமலே போராடுறாங்களா? ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற போர்டு எல்லாம் வந்துட்டு ஹிந்தியை அழிச்சிடுறாங்க போர்டுல, கரெக்ட் தான். அப்போ டாஸ்மாக் போர்டுல இருக்கிற ஹிந்தியை ஏன் அழிக்க மாட்டேன்றாங்க? அங்க மட்டும் கொட்டை கொட்டையா ஹிந்தியில தானே எழுதி வச்சிருக்காங்க. இவங்க ஹிந்தி எல்லாம் எதிர்க்க மாட்டாங்க, சும்மா வேஷம் போடுவாங்க, அவ்வளவுதான். அது சீமானா இருக்கட்டும், அதிமுக தலைவர்களா இருக்கட்டும், பாஜக தலைவர்களா இருக்கட்டும், திமுகவை எதிர்த்து உண்மைகளை பேசுனா, கடுமையா விமர்சனம் செஞ்சா யாரா இருந்தாலும் அவங்க அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதே பாலியல் தொல்லை கொடுத்தவங்களுக்கும் கழுத்தறுத்து கொன்னவங்களையும் அவங்க கண்டுபிடிக்க மாட்டாங்க, எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரியும், எங்க தொண்டர்களுக்கு தெரியும். நான்காம் தூணான நீங்க தானே மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். எல்லா உண்மைகளும் தயவு செஞ்சு மக்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி, புரிஞ்சுக்கிற மாதிரி நீங்க ஊடகங்கள் ஊடகங்கள் போய் கொண்டு போய் சேர்க்கணும்.
திட்டிக்கிட்டே புலம்புவார். இதே நிலைமையில நீங்க அப்பா அப்பான்னு சொல்லிக்கிட்டு சுத்துனீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் வெறுத்து போய் கோவத்துல டேய் தகப்பா இதெல்லாம் உனக்கு நியாயமாடான்னு காரி காரி துப்புவாங்க. இது தெரியாம துண்டு சீட்டு எடுத்துக்கிட்டு இவர் வந்துட்டார். துண்டு சீட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நான் ஒரு துண்டு சீட்டு துண்டு செய்தி சொல்றேன், கரெக்டா இருக்கான்னு நீங்க சொல்லணும். இந்த உலகத்துல இருக்கிறது ஒரே தந்தை, தந்தை பெரியார், ஒரே அண்ணா அறிஞர் அண்ணா, ஒரே தாத்தா காந்தி தாத்தா, ஒரே மாமா நேரு மாமா, ஒரே தெய்வம் எங்க இதய தெய்வம் புரட்சி தலைவர், ஒரே அம்மா தங்க தாரகை சிங்க தாரகை புரட்சி தலைவி அம்மா மட்டும்தான்.